அகராதி என்பது தனித்தனி சொற்களின் பொருள்களை கூறும் நூல். இதைத்தான் ஆங்கிலத்தில் டிக்ஷனரி என்கிறார்கள். இத்தகைய அகராதிகள் நிகண்டுகள் என்ற பெயரில் தமிழில் மிக நீண்ட காலத்திற்கு முன்பே தோன்றிவிட்டன. நவீன காலத்திற்கேற்ற அகராதிகள் முறைப்படியான விதத்தில் தமிழில் பின்னர் வெளிவரத் தொடங்கின. கலை களஞ்சியம் என்பது முற்றிலும் வேறு விதமானது. ஆங்கிலத்தில் என்சைக்ளோபீடியா என்பதுதான் இது. இந்திய மொழிகளிலேயே முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் கலைக்களஞ்சியம் வெளிவந்தது என்பது தமிழுக்கும் நமக்கும் பெருமை. பாரதியியல் முன்னோடி பெரியசாமி தூரன் கலைக்களஞ்சியம் தமிழுக்கு தேவை என்பதை உணர்ந்ததோடு பல்லாண்டுகள் அக்கருத்தை தன் மனதில் அடைகாத்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நடந்த தமிழ் எழுத்தாளர்கள் சங்க மாநாட்டில் அவர் தனது கலைக்களஞ்சிய திட்டத்தை அறிமுகம் செய்து உரையாற்றியிருக்கிறார். அதற்கு முன்பாகவே பல அறிஞர்களிடம் இத்திட்டம் குறித்து கலந்தாலோசனை செய்துள்ளார். இத்திட்டத்தை முழுமையாக கேட்டறிந்த அன்றைய தமிழக கல்வி அமைச்சரும் சிறந்த கல்வியாளருமான தீசு அவனாசிலிங்கம் செட்டியார் கலைக்களஞ்சியத்தின் தேவையை நன்கு உணர்ந்ததால் இதற்கென தமிழ் வளர்ச்சிக் கழகம் என்று ஒரு தனி அமைப்பையே நிறுவினார். அக்கழகத்தின் தலைவராக ஐயா தீசு அவனாசிலிங்கம் அவர்களும் செயலாளராக பெரியசாமி தூரன் அவர்களும் அரசால் அறிவிக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டனர். தமிழகத்தின் மிக முக்கிய தமிழறிஞர்கள், கல்வியாளர்கள், இதழாளர்கள், படைப்பாளர்கள் பலர் இவ்வமைப்பின் இதர பொறுப்பாளர்களாகவும் செயற்குழு உறுப்பினர்களாகவும் இருந்து செயல்பட்டனர். கல்கி, மு. வரதநாசனார், போ. திரிகூட சுந்தரம், ராப்பி சேதுப்பிள்ளை, பெரியசாமி தூரன் உள்ளிட்ட பதினெட்டு அறிஞர்கள் கொண்ட பதிப்பாசிரியர் குழு அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பெரியசாமி தூரன் கலைக்களஞ்சியத்தின் முதன்மை ஆசிரியராக அரசால் நியமிக்கப்பட்டார். வெவ்வேறு துறைகள் பற்றிய அடிப்படையாக தேவைப்படும் செய்திகளை அகரவரிசைப்படி ஆற்றொழுக்கமாக தொகுத்து வழங்கும் நூலே கலைக்களஞ்சியமாகும். எனக்கு கலைக்களஞ்சியம் உருவாக்க வேண்டும் என்ற கனவு இளம் வயது முதற்கொண்டே உண்டு. அதற்கு இப்போது ஒரு வாய்ப்பை கல்வி அமைச்சர் ஐயா அவனாசிலிங்கம் செட்டியார் அவர்கள் மனமுவந்து வழங்கியுள்ளார் என்று நன்றி உணர்ச்சியோடு குறிப்பிடுகிறார் தூரன். கலைக்களஞ்சிய உருவாக்கத்தில் ஒரு முக்கிய பணி கலைச்சொற்களை உருவாக்குவதாகும். சொல் உருவாக்கத்திற்கென்றே தமிழகம் பூராவிலும் இருந்து அதற்கான அறிஞர்களை தேர்வு செய்து நாற்பது குழு களத்தில் இறக்கிவிடப்பட்டன. கலைக்களஞ்சிய உருவாக்க பணிகளை செய்வதற்கென்றே அன்றைய சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் லட்சுமணசாமி முதலியார் அவர்கள் பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே ஒரு விசாலமான பகுதியை அலுவலகமாக பயன்படுத்திக் கொள்ள அனுமதி அளித்தார். இந்த அலுவலகத்தில் ஒவ்வொரு மாலை பொழுதும் சுமார் நான்கு மணிக்கு கலை சொற்கள் உருவாக்க குழுவினர் கூடி பேசுவார். ஒருமுறை பர்சனாலிட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எதுவாக இருக்கும் என்பது குறித்து அறிஞர்கள் அனைவரும் மணிக்கணக்காக விவாதித்தனர். மூர்த்திகரம், தோற்றம், தோற்றப்பொலிவு என்று அறிஞர்கள் பல்வேறு சொற்களை முன்மொழிந்தனர்.
இருப்பினும் யாரும் திருப்தி அடையவில்லை. இரவு நெடுநேரம் ஆகிவிட்டதால் கடைசியில் அனைவரும் சேர்ந்து தமிழ் அறிஞர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து அடுத்த நாள் இது குறித்து யோசித்துவிட்டு வரும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டனர். அவரும் ஒப்புக்கொண்டு சென்றுவிட்டு அடுத்த நாள் மாலை அனைவரும் கூடியபோது பர்சனாலிட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு ஆளுமை என்று தமிழ் படுத்தலாம் என்றார். அந்த சொல்லே சால பொருத்தமான சொல் என்று அங்கிருந்த எல்லோராலும் ஏகமனதாக ஏற்கப்பட்டது. ஒரு சொல் உருவாக்கத்திற்கு இவ்வளவு வரலாறு இருக்கிறது என்றால் கலைக்களஞ்சிய உருவாக்கம் எத்தகைய உழைப்பை உள்ளடக்கியதாக இருந்திருக்கும் என்று சிந்தித்தாலே மலைப்பாகவும் வியப்பாகவும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தொடங்கிய கலைக்களஞ்சிய உருவாக்கப் பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் நிறைவுற்றது. மொத்தம் பத்து தொகுதிகளாக வெளிவந்த இக்கலைக்களஞ்சியம்தான் இந்திய நாட்டின் பிற மொழிகளில் பிற்காலத்தில் வெளிவந்த கலைக்களஞ்சியங்களுக்கெல்லாம் அடிப்படையானது மட்டுமல்ல, முன்மாதிரியானதும் ஆகும். இன்று பல கலைக்களஞ்சியங்கள் வெளிவந்திருந்தாலும் முதல் கலைக்களஞ்சியத்தின் துல்லியம், ஒழுங்கு ஆகியவை நிகரில்லாதவை.